வணக்கங்க தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிட்டோடைய அடுத்த பிரம்மாண்டமான சைட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க மீன்ஜூரில் மீஞ்சூரில் அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் இந்த சைட் போட்டிருக்கோம் வன்னியை வன்னி பாக்கம் சொல்லிட்டு இடம் அது சுற்றி பாருங்கள் சரௌண்டிங்கில் நிறைய வீடு இருக்குது உடனே வீடு கட்டி குடியேறத்துக்கு அருமையான இடங்க இது தண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கரண்ட் வசதி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது பக்கத்துலேயே வாக்கபுள் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப்பு அதாவது ரெண்டு அதாவது சவுத் சென்னை நார்த் சென்னை இணைக்கிற ரெண்டு பைபாஸ் பக்கத்துல இருக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா மகாபலிபுரம் டு காட்டுப்பள்ளி போட்டு போற சூப்பர் பெரிபெருள் ரோடு வந்து நம்ம சைட்ல இருந்து முன்னூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் அடுத்தது மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஃபோர் கிலோமீட்டர்ஸ் பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நெக்ஸ்ட் வந்து தேவதானம் அதாவது நூத்தி எட்டு புனித தலத்துல முக்கியமான தேவதானம் அதாவது ஸ்ரீரங்கத்தில் எப்படி பெருமாள் இருப்பாரோ அதே மாதிரி இந்த இடத்துல இருப்பாருங்க அதனால தான் இதை வந்து வட ஸ்ரீரங்கம் வடக்காஞ்சின்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி அருமையான இடம் அது அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இல்லாத ஒரு ஃபெசிலிட்டி இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா ஃபிஷரிங் காலேஜ் தமிழ்நாட்டில் எந்த இடத்துலயும் கிடையாதுங்க ஃபிஷரிங் காலேஜ் இந்த இடத்துல இருக்கு அதனால வந்து இந்த சைட் வந்து நல்ல அப்ரிசியேஷனாக இருக்கும் இப்போ வாங்கி போட்டாலும் சரி உடனே வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரிங்க நிறைய கஸ்டமர் நேற்றே வந்து பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வண்டியில் வந்து நேற்று நிறைய கஸ்டமர் வந்து புக் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்ட்டி பெர்சென்ட் ஃப்ளாட்டு சோல்ட் ஆகிடுச்சிங்க எயிட்டி பர்சன்ட் பேங்க் லோனும் பண்ணித்தரோம் எல்ஐசி எஸ் பேங்க் டாடா கேபிட்டல் அந்த மாதிரி பிரைவேட் ப்ரைவேட் பேங்க்கு நேஷனலிஸ் பேங்க்ல லோன் பண்ணி கொடுக்குறோம் ஸோ இந்த சைட்டை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து பார்த்து ஃபேமிலியோடு வந்து பார்த்து நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கங்க அது இல்லாமல் இந்த சைட்டில் முக்கியமாக கமர்ஷியல் பிளாட்டும் இருக்குது ஷாப் கட்டுறதுக்கோ ஹோட்டல் வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி கமர்ஷியல் பிளாட்டும் இருக்குது அதனால் இந்த சைட்டு உங்களுக்கு தேவைன்னா உடனே கால் பண்ணுங்கள் நன்றி